இந்த திராவிட மாடல் ஆட்சி வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வேடச்சந்தூரில் இந்த அபிராமி கோயிலுக்காக அந்த பக்தர்கள் மீது அவங்கள அரெஸ்ட் உள்பட பண்ணுறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய குங்கும காளியம்மன் அந்த கோயிலில் வந்து பூஜைக்காக வெள்ளிக்கிழமை போனவங்களையே அரெஸ்ட் பண்ண அந்த விஷயத்தை பார்க்குறோம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் கே கே நகரில் நேற்று ஒன்பதாம் தேதி மத நல்லிணக்க பேரணி மற்றும் மாநாடு நடந்திருக்குது. அப்படின்னு பார்க்குறப்ப உண்மையிலே இரண்டு தரப்புலையும் பெரிய ஆன்மீக பெரியவர்கள் இவங்களெல்லாம் கலந்துக்கிட்டு இந்த சமுதாயத்தில் பிரிவினை வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் சேர்ந்து அந்த மாநாடு நடத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்து நானும் அந்த போஸ்டர்லாம் பார்த்தேன். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பேர்லாம் பார்க்கும் பொழுது வித்தியாசமாக இருக்கிறது. அவங்களுடைய கொள்கை முழக்கமாக என்னன்னா குன்றம் காப்போம், மதவெறி தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்கப்பா வாய்ங்களை எதிர்த்தா கூட்டம் நடத்திருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள இல்லை அதில் யார் யார் கலந்துக்கிறாங்கன்னு பார்க்குறீங்க.
இவங்களுக்கு வாயில சுண்ணட் பண்ண போறானுங்க.
தலை தலைமை வந்து வாஞ்சிநாதன், உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஆமாம் சார்.
மாக்கா ஈக்கா நக்சல் பாரி
அதுக்கப்புறம் என்றி திபேன், தொல் திருமாவளவன், சு வெங்கடேசன், கொளத்தூர் மணி, பசும்பொன் பாண்டியன், ரொம்ப நாகரிகமாக யூடியூப்லாம் பேசுவார்ல அவர் பசும்பொன் பாண்டியன், முத்தரசன், உங்களுக்கு பிடிச்ச முத்தரசன், வேல்முருகன், கோவை ராமகிருஷ்ணன், அதியமான், நாகை திருவள்ளுவன், இது போல மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாப்பவர்கள்லாம் அதில் கலந்துருக்காங்க.
ராமகிருட்டிணன் விட்டீங்க, எஸ்டிபிஐ விட்டீங்க. அதுல எஸ்டிபிஐ தலைவர் எப்பேற்பட்ட அமைதி மார்க்கத்துக்காக நாடு முழுக்க அமைதி புரட்சி ஏற்படுத்துறவங்க அவங்க.
அப்புறம் எப்பவும் போல் இவங்களுக்காக பேசக்கூடிய பால பிரஜாபதி அடிகள் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டதாக அந்த நோட்டீஸில் இருக்குது.
ஓ, அந்த வாரக வாயிரம் வந்திருக்காரா?
அந்த நோட்டீஸில் இதெல்லாம் இருக்குது. இந்த செய்தி ஒரு பக்கம் வந்து மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் திருப்பூர்லேயே வச்சு கைது பண்ணுறாங்க. அதுக்கு முன்னால் திண்டுக்கல் இதுக்காக அபிராமி கோயிலுக்காக போராடிய செந்தில்குமார் மாநில செயலாளர் அவரை கைது பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து பேரணி மாநாடு நடத்தியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதில் அந்த மாநாடு தலைமை உரையில் அந்த வாஞ்சிநாதன் பேசுகிறான். எவ்வளோ அருமையான பெயர் பாருங்க, ஒரு தேசபக்தனுடைய பெயர் வாஞ்சிநாதன். அந்த பேரை வச்சுட்டு எப்பேற்பட்ட ஒரு பிரிவினைவாதியாக பேசுகிறான் பாருங்க இந்த ஆள். அது ஒன்றரை மணி நேரம். இந்த ஒன்றரை மணி நேரத்தெலாம் பார்த்தாலும் நம்மளுக்கு தலைவலி தான் வரும். அதில் அப்படியே தள்ளி தள்ளி பார்க்கும்போது இந்த ஹென்றி டிபேனு, மூத்தரசன் முத்தரசன் இவங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இல்லை, ஒரு கட்சியுடைய மாநில
அவர் தலைவர் தலைவர் மாதிரி நடந்துக்கணுங்க. தர வியாபாரி மாதிரி நடந்துக்கிட்டா அப்படிதாங்க பேச முடியும். அவர் அண்ணன் ஹெச் ராஜாவை என்ன மாதிரி விழிக்கிறாரு, அண்ணாமலையை என்ன சொல்லி அழைக்கிறாரு, நம்ம இந்துத்துவவாதிகளை என்ன பேசுகிறாரு, அதெல்லாம் அவர் பயன்படுத்துகிற வார்த்தைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதில் மரியாதை. நான் மூத்தரசந்து முத்தரசன்னு சொல்கிறதே அவருக்கு நம்ம ரொம்ப அந்த கண்ணியமாக தான் அவர் அழைக்கிறதா நான் நினைக்கிறேன்.
நல்ல கண்ணு மகேந்திரன் நம்ம அப்படியா கூப்பிட்டோம், இவரை அப்படி தான் கும்பிட முடியுமா?
அந்த நல்ல கண்ணு கூப்பிட்றதுல நல்ல கண்ணுகிட்ட கூட எனக்கு தனிப்பட்ட இது ஒன்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவரெல்லாம் நம்ம கூட சேர்த்துக்கலாம். மகேந்திரன் கூட பை அண்ட் லார்ஜ் கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசினா கூட ஒரு தரக்குறைவா, கேடு கட்டத்தனமா, ஒரு தீப்பொறி ஆறுமுகம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த லெவலில் பேசுகிறவங்க மூத்தரசன் இந்த முத்தரசன். அதனால அந்த ப மரியாதையை அவருக்கு மிக அதிகம்னு தான் நாம் ஃபீல் பண்ணுறது. இதில் இந்த மாநாட்டில் அவன் என்ன பேசுகிறான், குன்றம் காப்போம் அப்படின்னு ஒன்று. நான் கூட ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கான்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, ரெண்டாயிரம் வருஷமாக அது திருப்பரங்குன்றம் தான் முதலாம் இதாக இருக்குது, ஆறுபடை வீட்டில் முதலாம் படை வீடாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆடு வெட்டுவேன், கோழி அறுப்பேன், குர்பானி கொடுப்பேன்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க சொல்லுவானுங்கன்னு பார்த்தா இந்த திருப்பரங்குன்றம் பழைய பேர் மாத்துறாங்கன்னு சொல்கிறானுங்க சங்கிங்க. இந்த சங்கி பயலுங்க ஊர் முழுக்க பீதியை கிளப்புறானுங்க அப்படிங்கிறான். இதே அந்த ஹென்றி டிபேன்னு சொல்கிறான். நான் நாம்பளா போய் அந்த இடத்த வந்து சிக்கந்தர் மலைன்னு நாம்பளா சொன்னோம். சிக்கந்தர் மலைன்னு ஆரம்பிச்சது யாரு? நீ சிக்கந்தர் மலைன்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க அங்க வந்து பதிலுக்கு போராட வேண்டிய நிர்பந்தம் வந்தது.
அப்புறம் அந்த மலையை வக்பு போர்டுக்கு சம்பந்த சொந்தமானதுன்னு கூட
சம்பந்தமே இல்லாம அது இடமே வக்போர்டுக்கு சம்பந்தமானது. வக்போர்டுக்கு அவன் போய் கேள்வி கேட்கறான். நம்ம ஆள் ஒருத்தன் போய் கேள்வி கேட்டு அந்த ஒரு கேள்வியை அவனை எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு பாருங்க. இது வக்போர்டுக்கு சொந்தமான, ஆமா இது வக்போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னா அப்ப என்ன முருகன் கோவில் இடமும் வக்போர்டுக்கு சொந்தமானது போது வாயில இவனுங்க எந்த வாழைப்பழத்தை வச்சிருந்தானுங்க. இவனுங்க எந்த அளவுக்கு ஒரு கேடு கட்டவனை பாருங்க. இந்த ஒட்டுமொத்த கும்பல், அதுவும் குறிப்பா கோவை ராமகிருட்டினனும் அந்த சிவராசன் ஒத்தக்கண் சிவராசனை வந்து டேங்கர் லாரியில் அனுப்பிச்சு வச்சான் பாருங்க, குளத்தூர் மணி.
குளத்தூர் மணி,
இவனுங்க ரெண்டு பேரும் இந்து மதத்தை எவ்வளவு அருவருப்பா பேசியிருக்காங்க. குறி குறிப்பாக முருகப்பெருமானையும் கந்தசஷ்டி கவசத்தையும் எவ்வளவு கேடு கட்டத்தனமா பேசிட்டு வெக்கமானமே இல்லாம கொஞ்சம் கூட ஒரு ரோசமே இல்லாம நாம அப்படிலாம் பேசிட்டு இப்ப போய் மத நல்லிணக்கங்கிறமே.
முருகன்,
மத நல்லிணக்கம்னா இந்த கும்பலுக்கு நீங்க அது திருமாவளவன்ல ஆரம்பிச்சு அதுல டோல்கேட் வேல்முருகனும் அதுல போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அது என்ன சு சு வெங்கடேசன் பன்னி மாதிரி வெங்கடேசனுக்கு இனிஷியல், ஓ அந்த வெங்கடேசன் உட்பட இவனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கருப்பர் கூட்டத்தை கண்டிச்சிருக்காங்களா?
சு வெங்கடேசன், சு வெங்கடேசன் இல்லை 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 இல்லை
சிவ வழிபாட்டை கேவலமா பேசினதை கண்டிச்சிருக்காங்களா? இந்து மதத்தை ஆபாசமா அருவருப்பா பேசினதை கண்டிச்சிருக்காங்களா? இல்ல இந்த உசு தான் வந்து நான் சனாதனத்தை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொன்ன போது வாயை திறந்து பேசியிருக்காங்களா? இல்ல குண்டு வச்சு கொலை படுகொலை பல பேர் செய்யப்பட்ட போது அதை கண்டிச்சிருக்காங்களா? எதையுமே கண்டிக்காம நாங்க வந்து இரண்டு தரப்புக்கும் நாங்க வந்து நியாயத்தை சொல்றோம். நீ யாரா நியாயத்தை சொல்ல? நீ ஒரு தரப்புக்கு ஆதரவா செயல்படுறோம். ஒரு தரப்புக்கு நிலைப்பாடு எடுத்து எஸ்டிபிஐ காரனும் அந்த கூட்டத்துல கலந்துக்கிறான், வேல்முருகனும் கலந்துக்கிறான், அதுக்கப்புறம் இன்னும் பல கழிச்சடைகள்லாம் கலந்துக்கிறாங்க. அப்படின்னா அப்ப யாருக்கு ஆதரவா யாருக்கு தரக வேலை பாக்குறாங்க இவங்க? அந்த கேள்விதானே வரும்.
அவங்களுக்கான ஏஜென்ட்டுகள்லாம் சேர்ந்து மத நல்லிணக்கமான
ஹோல்சேல் ஏஜென்ட்லாம் சேர்ந்து ரீட்டைல் ஏஜென்ட்டுக்கான வேலையா தானே இது செய்யறது இருக்கு. இந்த ரீட்டைல் ஏஜென்ட்டுக்கான வேலையை தானே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இந்து சமுதாயத்துக்கு யார் ரெப்ரஸன்டேட்டிவ்? யாரு? பால பிரஜாபதியா? பால பிரஜாபதினா இத்தனை நேரம் அந்த இவருக்கு ஐயா வழியில சாப்பாடெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்ச போது எதிர்த்து பேசினாரா? வாயை திறந்தாரா? அவர் பெரிய பலாப்பழத்துல வாய்க்குள்ள வச்சிருந்தாரு அவரு. அதனால இதுல போனவங்க யாருமே இன்னொருத்தர பாருங்க, ஒரு சிவ திருநீரை பூசி ஒரு பெரிய தொப்பியில சிவ திருநீரை இட்டு ஒரு பெரியவர் கூட மேடையில இருக்காங்க. யாராவது ஒருத்தங்க, நல்ல வேளை அந்த அம்மா, அது பேர் என்ன, அந்த கிழவி அப்படின்னு சொல்லிக்குமே, தமிழ் கிழவி, அந்த அம்மா அவங்கெல்லாம் ரொம்ப நாகரிகமான வார்த்தையில பேசுறவங்க.
இந்த தமிழ் ம் ம்
நம்ம ராமரவிக்குமார்ட்ட கூட ஒரு தடவை அவங்க பேசுனது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் குந்திக்கிட்டு அங்கே போய் குந்திக்கிட்டு இந்து மதத்தை வசைபாடி கேவலப்படுத்தி இந்து தெய்வங்களை தினந்தோறும் வாய்க்கு வந்ததை ஏசுற ஏற்றுவாங்க, இல்லை ஏசுறவங்களை அவங்களுக்கு மேடை அமைச்சு கொடுத்து வேடிக்கை பார்க்குற கும்பல். இது வந்து மத நல்லிணக்கம் கிடையாது, இது புரோக்கர் வேலை பார்க்கறது. அதுவும் சிக்கந்தர் மலை என்ற போர்வையில் செயல்படும் அந்நிய சக்திகளுக்கு கைக்கூலியாக செயல்படுகின்றார்கள் இவர்கள். இதை போன்ற கூட்டங்களுக்கு வருங்காலத்தில் தமிழக அரசு அனுமதி அளிக்கக்கூடாது. எல்லாத்தையும் தாண்டி என்ன சொல்றானு,
இல்லை, நமக்கு என்ன ஒரு அச்சம் வருதுன்னா சார், இப்போ இந்த வாஞ்சிநாதன் இவங்கெல்லாம் தான் இந்த ஸ்டெர்லைட்டில் முன்னால் இருந்தாங்க. அங்கே வந்து மிகப்பெரிய கலவரம் நடந்து ஒரு பதிமூணு பேர் துப்பாக்கி சூடு வரைக்கும் போச்சு. இப்போ சம்பந்தமே இல்லாமல் இவங்க அந்த மாக்கா இக்கா நீங்கள் சொல்றது மாதிரி ஆஜரானதுக்கு பிறகு இங்கே ஒரு மிகப்பெரிய கலவரத்துக்கு திட்டமிட்டிருக்காங்களோ அப்படிங்கிற
அது அதுக்கான காரணமும் நான் சொல்றேன். உங்களுடைய அச்சம் நியாயம், உங்களுடைய அச்ச உணர்வு மிகவும் நியாயமானது. இந்த வாஞ்சிநாதன் பேசும்போது என்ன சொல்றான், மதுரை வீரன்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் தான் இந்த இஷ்யூவை வந்து நீங்க ஆடு எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு தடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் தடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆர்டிஓ தடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் கலெக்டர் தடுக்கிறாங்க. இவங்கெல்லாம் சங்கிகளுக்கு அடியாள் வேலை பார்க்குறாங்க. சங்கிகளின் கைக்கூலி யாரு? Collector, S P, inspector, H R N C A C, அதுக்கப்புறம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், எல்லாரும் வந்து சங்கிகளாம், சங்கிகளுக்கு அடியாள் வேலை பார்க்குறவங்களாம். அதனால இவங்க வந்து ஒரு பெரிய கலவரத்துக்கான அடிகோலும் நிகழ்வாகத்தான் இதனை பார்க்கின்றேன்.
இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஆட்காட்டி வேலையை செய்கிறார் இவர்.
இது இதா இருக்காங்களே அதுல இதுல நம்ம நெல்லை கண்ணனா இருக்கட்டும், இன்னும் வேற ஏங்க அவங்கள ஏன்னு சோழியை முடிக்காம இருக்கீங்க? இந்த எஸ்டிபிஐக்காரன் அவங்க அங்கே தானே இருக்கான். அதனால வன்முறையாளர்கள், ராஜீவ்காந்தி கொலைக்கு துணை போன ராமகிருட்டினனும் இருக்காரு, கோவை
ஆயுதத்தையே சப்ளை பண்ண வர்றான்னு அந்த சீமானுக்கு எதிராக பேசும் பொழுது அவர் சொன்னாங்களே,
சீமான், அந்த ஒட்டுமொத்த வன்முறையாளர்களும் நாட்டில் அமைதியை குலைக்கிற அத்தனை பேரும் அந்த கும்ப கூட்டத்து கூட்டங்கிற பேர்ல இயங்கின கும்பலுக்கு போயிருக்காங்க. இதை மத்திய அரசும் ஒரு கண் வச்சு என்ஐஏ இது தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை.
இந்த காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் கைது, அப்புறம் இந்து முன்னணி மாநில செயலர் செந்தில்குமார் கைது, இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறது?
இல்லை, காடேஸ்வரா சுப்பிரமணியத்தை இவங்க திட்டமிட்ட ரீதியில இவங்க ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்துக்கு தொடர்ந்து வர வச்சு அவர் தினசரி வர வச்சு அதை ரப்சர் ஆகி அங்கே ஒரு சண்டை ஆனதும் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அவரை திட்டமிட்ட ரீதியில் கைது செய்யணுங்கிற ஒரு உள்நோக்கத்தோட தான் தமிழக காவல்துறை
இல்லை, யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக அது பண்றாங்களா?
கணக்கு காமிங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இந்து முன்னணியை நாங்கள் அடக்கிறோம், இந்து முன்னணி செயல்பாடுகளை நாங்கள் முடக்கிறதுனால தான் இங்கே பாருங்க, இங்கே காடேஸ்வராவை பண்ணிட்டோம், இங்கே மாநில செயலாளரை பண்ணிட்டோம், சென்னையில் சில பேரை பண்ணியிருக்கோம், இங்கே தென் சென்னை மாவட்ட தலைவர் கூட இங்கே பண்ணியிருக்க க கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி தொடர்ந்து இதை வந்து இஸ்லாமியர்களையும் திராவிட கும்பலையும் திருப்திப்படுத்துவதற்காக இந்த கைது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த கைதுக்கெல்லாம் காடேஸ்வரா அஞ்சுறவர் கிடையாது. அவர் உண்மையிலேயே ஒரு மாவீரன். வீரத்துறவி ராமகோபாலன் போன்று நெஞ்சுரத்துடன் களத்தில் செயல்படக்கூடிய அண்ணன் காடேஸ்வரா மீண்டும் வீறு கொண்டு வருவார்.